பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறென்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது ஆடுகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனே, இப்ப இந்த இடத்துல இரண்டு பேரை குறித்து நாம் பார்க்கிறோம். முதலாவதாக அழிக்கிற ஒருவன், ரெண்டாவது ஜீவனை கொடுக்கிற ஒருவர். ரெண்டு பேரை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல முதலாவதாக ஆண்டவர் திருடனாகிய பிசாசை குறித்து கர்த்தர் பேசுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, திருடன் என்ன செய்வான்? அவன் திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். ஆனால் மேய்ப்பன், நல்ல மேய்ப்பனாகிய நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஜீவன் கொடுக்கும்படிக்கு, அந்த ஜீவன் பரிபூர்ணமாய் நமக்கு உண்டாயிருக்கும்படிக்கு அவர் வருகிறான்னு சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் பார்க்கும்போது கர்த்தர் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார், நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆனால் பிசாசு என்ன செய்வான் என்று சொன்னால், சிலருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்க கூடியதான நேரம் சமீபித்திருக்கிற போது அவர்களை அழிக்க முற்படுவான். சில நேரத்துல கர்த்தருடைய பிள்ளைகளை பிசாசு நேரடியாய் தொட முடியாது, ஜெபிக்கிறவர்களை பிசாசு நேரடியாய் தொட முடியாது. ஆனால் ஒன்று செய்ய முடியும். என்ன செய்ய முடியும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவன் அவர்களுக்குள்ளே தற்கொலை எண்ணங்களை கொண்டு வந்து வைத்து, தற்கொலை எண்ணங்களை கொண்டு வந்து வைத்து அவர்களை தற்கொலைக்கு நேராக அவர்களை என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் அவர்களை நடத்த முடியும், தற்கொலைக்கு நேராக நடத்த முடியும். இப்போ பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால் பலரை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எலியா, கர்த்தர் எலியாவை வல்லமையா எடுத்து பயன்படுத்தினார். ஆனால் எலியாவுக்குள்ளேயே தற்கொலை எண்ணத்தை பிசாசு கொண்டு வந்தான். ஆண்டவரே போதும், என்னுடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவன் சாவுக்காக ஜெபித்தான். ஆனால் பாருங்க, ஆண்டவர் அவருக்கு என்று சொல்லி மேன்மையான ஆசீர்வாதங்களை வைத்திருந்தார். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், ஆகார், ஐயோ நான் சாக போறேன்னு சொல்லி அவள் அழுது கொண்டிருந்தாள். ஆனால் கர்த்தர் அதன் பின்பதாக அவருடைய வம்சத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருந்தார். இப்படியாக பலரை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மரணத்தை விரும்பினவர்கள், மரணத்துக்காக ஜெபித்தவர்களை குறித்து நாம் பார்க்க முடியும். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எப்பொழுது ஆசீர்வாதத்திற்கு நேராக நாம கிட்ட வருவோமோ அப்ப பிசாசுக்கு தெரியும், இவனை விட்டுட்டா, இந்த மனுஷனையோ இந்த மனுஷனை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு விடுவார்கள், இவர்கள் ஆசீர்வாதமாய் மாறி விடுவார்கள்.
எனவே இவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி மனுஷனை எப்படியாவது சாகடிக்கணும்னு சொல்லி தற்கொலை எண்ணத்தை வந்துட்டு அவங்களுக்குள்ள விதைப்பான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் நம்முடைய ஆண்டவர் என்ன செய்வார்? நாம் அழிந்து போகாதபடிக்கு, நாம் வந்து தற்கொலை செய்து கொண்டு மரித்து போகாதபடிக்கு நம்மை வாழ வைப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாத்து கொண்டே இருப்பார். அன்பான தேவனுடைய பிள்ளை, நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். சிலர் சொல்லுவாங்க, நான் உபத்திரவத்தை சந்தித்து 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 நான் அலுத்து போய்விட்டேன், இனி நான் உயிரோட வாழ பிரயோஜனமே இல்லை என்றதான ஒரு சிந்தையை பிசாசு எப்பொழுது கொண்டு வருகிறானோ அப்பொழுது நாம் ஒரு காரியத்தை நினைவில் கொள்ள வேண்டும். நான் என்னுடைய ஆசீர்வாதத்திற்கு நான் சமீபித்து விட்டேன், என்னுடைய ஆசீர்வாதம் கை கெட்டுகிற தூரத்தில் இருக்கிறது என்று சொல்லி நாம அதை நாம் யோசிப்போம் என்று சொன்னால் நமக்குள்ள அந்த தற்கொலை எண்ணங்களை பிசாசுனால கொண்டு வர முடியாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் வாழ வைக்கிற கர்த்தர் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறார். ஆனால் பிசாசு உங்களையும் என்னையும் அந்த தற்கொலை சிந்தை, தற்கொலை எண்ணத்தை கொண்டு வந்து நம்முடைய ஜீவனை நாம் மாய்த்து கொள்ளும்படியாய் அவன் நம் மூலமாகவே நம்மை அழிக்க அவன் வகை தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ வைக்கிற கர்த்தர், ஜீவனை கொடுக்கிற கர்த்தர் உனக்காக பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே சுற்றிலும் இருக்கக்கூடிய உபத்திரவத்தை, பாடுகளை அல்ல, நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய கர்த்தரை மட்டும் பார்த்து நாம் முன்னேறுவோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஆடுகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீங்க ஆண்டவர். அதை ஆண்டவர் சுதந்திரிக்க முடியாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே தற்கொலை எண்ணங்களை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் சிந்தனைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமான நன்மைகளை கொடுத்து ஆண்டவரே அவர்களை வாழ வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.